மொதல் தொட்டிலில் இருந்த நாய்க்குட்டியை அவர் அப்பப்போ திறந்து பார்த்து கொஞ்சி தடவி கொடுத்து அதுக்கிட்ட ரொம்ப கைண்டாக பேசி எல்லாம் பண்ணி திருப்பி மூடிடுவார். இந்த ரெண்டாவது தொட்டிலில் இருக்கிற நாய்க்குட்டி இருக்கு இல்லையா, அந்த நாய்க்குட்டிக்கிட்ட திட்டுறது, கோவப்படுறது, அதை கிள்றது, இந்த மாதிரி வி விஷயங்களெல்லாம் அதுக்கு தொடர்ச்சியாக வந்து செஞ்சுட்டு இருந்தார். மூணாவது தொட்டிலில் இருந்த நாய்க்குட்டியை அவர் கண்டுக்கவே கிடையாது. ஏன்னா அதுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது, அதுக்கு எல்லாமே கிடைக்குது. ஆனால் இவர் அதை திறந்து பார்த்து நீ என்ன பண்ணுற, எப்படி இருக்க, சாப்பிட்டியா, அந்த மாதிரி இவர் எந்த ஒரு எஃபோர்ட்டும் அதுக்காக கொடுக்கவே இல்லை. அதனால அந்த நாய்க்குட்டிக்கு வேற யாரோட இன்ட்ராக்ஷனுமே இல்லை. அதுக்கு ஒரு அன்போ இல்லை ஒரு வெறுப்போ எதுவுமோ கிடைக்கல. ஒரு ஒரு பர்டிகுலர் பீரியட் இந்த மாதிரியே நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து என்ன பண்ணினாரு, ஒவ்வொரு நாய்க்குட்டியாக எடுத்து வெளியில் விட்டார்.